தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் தான் இன்னைக்கு வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். அதாவது செமி ஸ்டிச்சில் வந்து பாத்தீங்கன்னா பிளீட்டட் வைக்கக்கூடிய மிதி வந்து, அதாவது வந்து நண்டுக்கால்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இது ரிலீஸ் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி இந்த மாதிரி மிதி ஒரு மிதியை வச்சு எப்படி சுருக்கம் வைக்கிறது அப்படிங்கிறத இப்போ ரீசெண்டாக தான் நானே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் இதை நான் ட்ரை பண்ணி வேற ஒருத்தங்க பண்ணதை நான் வந்து பார்த்துருக்கேன், அதாவது வீடியோல வந்து பார்த்துருக்கேன். பட் இதை வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே வந்து செமி அந்த மிதி வச்சு, அதாவது மிதி நண்டுக்கால் வச்சு நம்ம வந்து சுருக்கம் வைக்கிறது இல்லை. எப்பவுமே அதாவது ஸ்கிரீன் தைக்கக்கூடிய அந்த சுருக்கமோ அல்லது வந்து ஃப்ரில்லுக்கு வைக்கக்கூடிய சுருக்கமோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நானே கையிலே தான் வச்சு தைச்சு பழக்கம். பட் இந்த மாதிரி விஷயங்கள் கூட இருக்கு அப்படின்னு நிறைய பேத்துக்கு வந்து இது தெரியாம இருக்கலாம் இல்லையா. ஸோ அதனாலதான் இந்த மாதிரி வந்து நீங்க ஒரு நண்டுக்கால் அதாவது மிதி வந்து வாங்கி நீங்க வந்து மிஷின்ல வந்து ஸ்டிச் பண்ணீங்கன்னா ஈஸியா சுருக்க வைக்கக்கூடிய, அதாவது நம்ம தலைவாசலுக்கு வெளியே தொங்கக்கூடிய அந்த ஸ்கிரீன்ல வைக்கக்கூடிய ஃப்ரில்லு, அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாவாடைக்கு வைக்கக்கூடிய ஃப்ரில்லு, இந்த ஃப்ரில்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியா வந்து நீங்களும் வந்து வைக்க தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பட் இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிற மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்தை நான் வந்து வாங்கி மெனக்கட்டு வந்து உங்களுக்கு நான் செஞ்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க ஃப்ரில் வச்சு தைக்கக்கூடியவங்க, ஏன்னா அதுவே வந்து பாத்தீங்கன்னா நிறைய நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரில் வச்சு தைக்கக்கூடியதே அவங்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அதனால வந்து கையில வந்து சுருக்கம் வச்சு ஃப்ரில் வச்சு டைமிங் வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் கிடைக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஈஸியமா ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வேலை வந்து சீக்கிரமா செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். இன்னும் வந்து பொருளாதாரத்தை அவங்களுக்கு வந்து அவங்க குடும்பத்துக்கு வந்து அவங்க ஏற்படுத்திக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இந்த வீடியோ பண்றேன். ஸோ இந்த வீடியோல நான் வாங்கக்கூடிய அந்த நான் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மிதியை வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு டூ ஃபிஃப்டிக்கு உள்ளதான் அந்த ப்ரைஸ் வந்து இருந்தது. பட் அந்த ஒரிஜினல் மிதி, அதாவது ஒரிஜினல் நண்டுக்கால், ஸோ இதை வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இதை வந்து பிராண்டை வந்து எக்ஸ்பெக்ட் பண்றதுக்காண்டி நான் சொல்லல, இது வந்து தையல் தொழிலை இன்னும் மென்மேல வந்து நம்ம வந்து அதை மேம்படுத்திக்கணும், நம்மளோட குடும்பத்தோட பொருளாதார சூழ்நிலையை நம்ம வந்து இன்னும் மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இதை செய்யறேன். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க, நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது StitchMasterTamil, நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம். இது இப்போ வந்து மிதி வந்து அதாவது நண்டுக்கால் வந்து இதுதான். நான் சொல்லக்கூடிய அந்த ஃப்ரில் வைக்கக்கூடிய டைப் ஆஃப் நண்டுக்கால் வந்து இதுதான். கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. தேவைப்படுறவங்க இதை பேஸ் பண்ணி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து கடையில் போய் வாங்குறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இது வந்து ஃப்ரில் வைக்கக்கூடியது அப்படின்னா இது வந்து ஒரு லாங் ட்ரெஸ் அப்படி இல்லாமல் ஒரு என்ன சொல்கிறது, நைட்டி மாதிரி வரக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸுக்கு தான் இப்போ நான் வந்து ஃப்ரில் வந்து தைச்சி காட்ட போகிறேன். இந்த ஃப்ரில்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் கீழேயும் இந்த துணியில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதில் வந்து நான் ஜிக்ஜாக் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஜிக்ஜாக் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பாவாடையோட லென்த்து வந்து ட்ரெஸ்ஸு தான். ஃப்ரில் வைக்கி ஃப்ரில் வச்சு வந்து தைக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு. சொன்னால் இதுக்கு வந்து மேக்ஸின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த டைப் ஆஃப் ட்ரெஸ் தான். இப்போ அந்த மிதி மாட்டினதுனால பாருங்கள், பின்னாடி லேசாக கை மட்டும்தான் வைக்கிறேன், வேறு எதுவுமே பண்ணலை. அதாவது துணி தச்சு அந்த ஓடும் இல்லையா, பின்னாடி வரக்கூடிய அந்த துணியை வந்து ஜஸ்ட் வந்து பிளாக் பண்ணுறேன், தடுக்கிறேன். தடுத்தாலே முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஃப்ரில் வந்து அந்த துணி வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரில்லாக வந்து மாறுது. இந்த மிதி அதாவது இந்த நண்டுக்கால் இது யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஊசி எடுத்து அந்த சுருக்கம் வைக்கிறதுக்கு உண்டான அவசியமே இல்லாமல் ஈஸியாக வந்து டக்கு டக்குன்னு வந்து வேலை வந்து ஆகுது. அதே நேரத்தில் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், மிஷினோட அந்த ஃபாஸ்ட்டு கூட வந்து ரொம்ப கம்மியாக தான் நான் வந்து வச்சுருக்கேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து வைக்காமல் நார்மல் அண்டு மீடியம் ஃபாஸ்ட்டாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா ஓவர் ஃபாஸ்ட்டாக வைக்கும்போது அந்த சுருக்கம் வைக்கக்கூடிய தன்மை வந்து ரொம்பவே வித்தியாசமாக வந்து வரும். அதாவது ஒரு இடத்துல கம்மியாகவும் ஒரு இடத்துல அதிகமாகவும் வரும். இது நான் ஏற்கனவே அந்த மாதிரி வேகமாக தைச்சி நான் ப்ராக்டிஸ் பண்ணனால அதில் வந்த ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறேன். இந்த மேக்ஸி ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட இந்த லாங் இதோட முழு உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது இன்ச்சு. இதில் வந்து கீழே ஃப்ரில்லுக்கு மட்டும் தனியாக ஒரு ஒரு பத்து இன்ச்சு வரைக்கும் ஃப்ரில் வச்சுருக்கேன். ஓகேங்களா?
ஸோ பத்து இன்ச்சு ஃப்ரில் வச்சுருக்கும்போது மேலே இந்த மேக்ஸியோட ப ப்ளவுஸோட உயரம் மட்டும் பதினாலு இன்ச்சு. ஸோ பதினாலுனா நாற்பத்தி ஒம்போதில் மீதி பதினாலு போக முப்பத்தி அஞ்சு இன்ச்சு கீழே பாவாடையோட உயரம். முப்பத்தஞ்சில் பத்து இன்ச்சு ஃப்ரில் போக மீதி இருபத்தஞ்சி இன்ச்சு இரண்டாவது பாகம், அதாவது கீழேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரில் பத்து இன்ச்சு, அதற்கு மேலே இன்னொரு பாகம் வயிறு வரைக்கும், வயிற்றுலேருந்து மேலே ப்ளவுஸ் வந்து பதினாலு இன்ச்சு. ஆனால் மொத்தம் உயரம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பது இன்ச்சு. இதுதான் இந்த ட்ரெஸ்ஸோட அமைப்பு. இப்படி தான் வந்து இருக்கும். இதில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ஃப்ரில்க்கு ஏற்றாற் போல், அதாவது கீழேருந்து வரும்போது ரெண்டாவது பாகம் இருக்கு இல்லையா, அதுலேயும் சின்ன சின்னதாக சுருக்கம் வைக்க போகிறேன். இதில் சுருக்கம் வச்சுட்டு அண்டு ஏற்கனவே வச்ச அந்த சின்ன பாகத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேலே வச்சு தையல் போட போகிறேன். தையல் போட்டுட்டேன்னா, தையல் போட்டுட்டு அதற்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இந்த ரெண்டு ஃப்ரில் வச்சு இருக்கக்கூடிய அந்த ரெண்டு இடத்தையும் நல்லா இழுத்து விட போகிறேன். தைச்ச இடத்துலையே அப்படியே லேசாக இழுத்து விட்டோம்னா தையல் வந்து ஒடியும். தையல் ஒடிஞ்சு வரும்போது நல்லா வந்து அழகாக வந்து சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரில்லோட தன்மை வந்து ரொம்பவே அழகாக வந்து இருக்கும். அதில் வந்து எந்த விதமான ஒரு மாற்றமும், அதாவது சந்தேகம் இல்லாமல் இது தவறு இல்லை, சரியான முறையில் நம்ம தைச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு நீங்கள் வந்து வர முடியும். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ இரண்டாவது பாகத்துலேயும் சின்ன சின்னதாக சுருக்கம் வந்து வச்சுருக்கேன். இது வந்து அடிஷ்னல் தான். ஏன்னா நம்ம மேலே வச்சிருக்கக்கூடிய இந்த அமைப்பும் கீழே இருக்கக்கூடிய அந்த பத்தஞ்சு ஃப்ரில்லோட அமைப்பும் ரெண்டும் ஒன்று போல் வரணும் இல்லையா? ஸோ அதற்காக மட்டுமே, வேறு எந்த ஒரு விஷயமாகவும் இல்லை. தேவைப்படும் பட்சத்தில் இந்த ரெண்டாவது பாகம் அகலம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா இதுக்கு நீங்கள் ஃப்ரில்லே வந்து வைக்க தேவையில்லை. ஓகேங்களா? பட் இது வந்து அகலம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால தான் அதுக்கு வந்து ஃப்ரில் வந்து வைக்கிறேன். ஜஸ்ட் அளந்து பார்க்கும்போது அந்த ஃப்ரில்லை வந்து லேசாக இழுத்து விடுறேன் நான். இப்போ வந்து பாருங்கள், இதுதான் ரெண்டாவது பாகம். கீழே நான் வந்து அந்த முதல் பாகத்தை வச்சு ஃப்ரில்லும் கீழே உள்ள ஃப்ரில்லும் ரெண்டையும் ஒன்று போல் வச்சு தைக்க போகிறேன். இது வந்து மேல் பகுதி மற்றும் கீழ் பகுதி இந்த ரெண்டுமே ஏற்கனவே நான் வந்து ஜிக்ஜாக் போட்டுக்கிட்டனால இதில் வந்து பிசுறு வந்து வராது.
இப்படியே மேலே வச்சு தைச்சிக்கிட்டால் போதும். இப்படி செய்யக்கூடிய இந்த விஷயம் வந்து நீங்கள் வந்து வீட்டோட முகப்புக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த திரை போடுங்க இல்லையா, ஸோ அந்த திரைக்கும் இந்த மாதிரி டிசைன் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் அண்டு ட்ரெஸ்ஸில் லாங் ட்ரெஸ்ஸுக்கும் இதே போல் நீங்கள் வந்து உபயோகப்படுத்திக்கலாம். அதே போல் சுடிதாரில் மேக்ஸி டைப் ஆஃப் ட்ரெஸ்ஸுக்கும் நீங்கள் இதே பாணியை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சுருக்கம் வந்து ரொம்பவே நெருக்கமாக தான் இருந்த மாதிரி இருக்குது. பட் தைச்சிட்டு அந்த தையலை இழுத்து விடும்போது ரெண்டு பக்கமும் ஒரே போல் வந்து வந்துடும். முயற்சி செஞ்சு பாருங்கள். இதே போல் நீங்களும் தச்சு அட்லீஸ்ட் மற்றவங்களுக்கு இல்லாட்டாலும் உங்களுக்குவாது நீங்கள் வந்து இதை முதல்ல தச்சு நீங்கள் ப பழகிக்கிட்டிங்கன்னா அடுத்து வந்து மற்றவங்களுக்கும் இதே போல் செஞ்சு கொடுத்து ஸோ அதன் மூலியமாக நீங்கள் பொருள் வந்து ஈட்டுறதுக்கு உங்களுடைய குடும்பத்தில் பொருளாதார தன்மையை வந்து நீங்கள் வந்து மேம்படுத்திக்கிறதுக்கு இதுவும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த துணியோட அகலம் வந்து நாற்பத்தி நாலு இன்ச்சு அகலம். அதில் ரெண்டு பார்ட் வந்து மேலே வந்து இருக்கக்கூடிய அந்த ரெண்டாவது பாகம் வந்து இருக்குது. கீழே ஜாயின் பண்ணிக்கக்கூடிய அந்த பத்து இன்ச்சு ஃப்ரில் வந்து மூணு பாகத்தை வந்து சேர்த்துருக்கேன். அதாவது த்ரீ பார்ட். கீழே ஃப்ரில் வந்து கொஞ்சம் எப்போவுமே அதிகமாக இருக்கணும் இல்லையா, அதனால் ஒரு பார்ட்டோட அந்த அமைப்பு வந்து முழுமையாக அந்த கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கத்துக்கு நான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தைச்சிருக்கேன். அவ்வளோதான் இதோட விரிவாக்கம்னு சொல்லப்போனால் இதுதான் வந்து பேசிக். மேலே ரெண்டு பார்ட்டு, கீழே வரக்கூடிய சின்னதாக வரக்கூடிய அந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா மூணு பார்ட். இப்போ முழுமையாக தையல் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ வந்து தையல் போட்டு முடிச்சுட்டு லேசாக வந்து இழுத்து விட போகிறேன். இழுத்து விட்டுட்டு மேல் பகுதியில் உங்களுக்கு சுருக்கம் வந்து வச்சு காட்ட போகிறேன். இந்த மேக்ஸியோட இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு இன்ச்சு. ஸோ அது வந்து ஒரு பொருட்டல்ல. உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் எந்த அளவு சைஸாக இருந்தாலும் இந்த மாதிரி மேலே உள்ள ரெண்டு பார்ட்டுக்கு கீழே வந்து மூணு பார்ட் அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் கிடையாது. இப்போ வந்து இந்த மிதியை வந்து மாற்றிக்கிறேன். இது வரைக்கும் வந்து இந்த மிதி வந்து போதும்.
மேலே வந்து பார்த்திங்கன்னா இதோட சுருக்கத்தோட அமைப்பு ரெண்டரை இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு சுருக்கம் வந்து வைக்கிறேன். அது எப்படின்னா ரெண்டரை இன்ச்சு தையல் வரும் இடக்கூடிய இடத்துல ஒவ்வொரு இன்ச்சுக்கு சுருக்கம் வைக்கிறேன். நாற்பத்தி நாலு இன்ச்சு அகலம் அப்படிங்கும்போது முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு இன்ச்சு வரைக்கும் இதோட இடுப்பு சுற்றளவு வந்து வரும். இது ஒரு மதிப்பான அளவு தான். மேக்ஸி அப்படிங்கிறனால கொஞ்சம் லூஸ் இருந்தாலும் அது வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து இருக்காது. ஏன்னா மேக்ஸிங்கிறது கொஞ்சம் லூஸாக இருக்கக்கூடிய ட்ரெஸ் தானே. கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக அந்த அளவுகள் வந்து வைக்கும்போது சுருக்கம் வந்து இன்னும் ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி தெரியும். அதே போல் இந்த மாதிரி ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு சுருக்கம் வச்சோம்னா அந்த சுருக்கம் மேலேருந்து கீழே வர்ற வரைக்கும் ஒரே மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் வந்து இருக்கும். ஸோ சின்னதாக வைக்கக்கூடிய சுருக்கத்துக்கும் பெருசாக வைக்கக்கூடிய சுருக்கத்துக்கும் இது ஒன்று தான் வித்தியாசம். ஸோ இப்போ வரைக்குமே இந்த வீடியோவில் சொன்ன விஷயம் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்பவே நன்றிகள் பல. ஸோ சுருக்கம் வந்து வச்சுட்டேன். இந்த மாதிரி தான் இதோட அமைப்பு வந்து இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய இந்த தையல் அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே சிம்பிளான விஷயமா இருந்தாலும் ரொம்பவே முக்கியமான விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோல பார்த்த விஷயத்த நீங்கள் வந்து தெரிஞ்சு இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பணம் அதிகமா உங்களுடைய தேவைக்கு நீங்க வந்து சம்பாதிக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருந்திருக்கும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. ஆன்லைன் கிளாஸுக்கு வந்து எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பதினொன்னு ஐம்பத்தி ஒன்னு ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண் இருக்கு. நீங்க வந்து வாய்ஸ் மட்டும் குறுஞ்செய்தி அனுப்புங்க, அதுக்குண்டான டீட்டெயில் டீட்டெயில் நான் வந்து சொல்றேன். ஸோ அதற்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதற்குண்டான ஸ்டெப் பை ஸ்டெப் என்னென்ன விஷயங்கள் வேணுங்கிறத நான் வந்து அதுல சொல்றேன், நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி அவங்களும் இந்த மாதிரி விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதவியா இருங்க. ஸோ இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.